அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா குயிக் அண்ட் ஈஸியாக நல்லா சாஃப்டான எம்மியான கேரட் லட்டு எப்படி செய்யலாம் சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எப்போம்னா வீடியோ போகிறோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்ட்டு. ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் ஒரு அன்பான ரிக்வஸ்ட், வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குயிக் அண்ட் ஈஸியாக நல்ல சாஃப்டான கேரட் லட்டு செய்கிறதுக்கு நான் இங்கே 400 கிராம் கேரட் எடுத்து அதனோட தோல் நீக்கிட்டு துருவி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அதில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்துடும். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக சிவந்து வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அதை எடுத்துடலாம். அடுத்து கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கிஸ்மிஸையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கிஸ்மிஸ் நல்லா உப்பி வறுபட்டு வந்துருச்சு. அதை எடுத்துருவோம். அடுத்து அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நான் ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் சேர்த்துக்கலாம், ஏன்னா வறுக்கத்தான் போகிறோம். இதை வந்து லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். 400 கிராம் கேரட்டுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ரவை வந்து கரெக்டாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அடுத்து இதில் நம்ம துருவி வச்சுருக்க கேரட் வந்து சேர்த்துருவோம். லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ரவை கூடவே நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ கேரட் வதக்கிட்டு இருக்க டைமில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் இதில் அரை கப் ஃப்ரெஷ்ஷாக துருவி வச்சுருக்க தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட 4 டேபிள் ஸ்பூன் இருக்கும். 400 கிராம் நம்ம கேரட் எடுத்ததுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இதையும் கேரட்டோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம லோ ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
Carrot பாருங்கள், நல்லா வெந்து சாஃப்டாகி வந்திருக்கு. அதே நேரம் கேரட்டோட பச்சை வாடையும் போய் வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. அடுத்து இதில் வந்து நம்ம சீனி சேர்த்துக்கலாம். 400 கிராம் Carrot எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு சீனி சேர்க்குறேன். கிட்டத்தட்ட 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் இருக்கும். சீனி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். சீனி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் இலக்கம் கொடுத்து வரோம். நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. நான் இதில் ஏலக்காய் தூள் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ சீனிலாம் நல்லா கரைஞ்சி Carrot இந்த அளவுக்கு சாஃப்டாகி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க கிஸ்மிஸ் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஃபைனலாக இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு நான் மாற்றிடுறேன். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இது வந்து கை பொறுக்கிற சூட்டுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு ஆறி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ, அதாவது பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமான்னு சொல்லி பார்த்து நீங்கள் லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் மீடியம் சைஸில் வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கிறேன். அந்த முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் தெரியாத மாதிரி லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கையில் நல்லா உருட்டி உருட்டி வச்சு லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான நல்ல சாஃப்டான குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய Carrot laddu வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. நான் இன்னொரு லட்டும் பிடிச்சு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி மீடியம் சைஸ் அளவுக்கு லட்டு பிடிக்க எடுத்துட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு உருட்டி உருட்டி விட்டு நம்ம வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக லட்டு பிடிக்க வந்துருச்சு. நான் கையில் வச்சு உருட்டி எடுக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பார்க்கும்போதும் தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு நெய் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வேணால் நீங்கள் குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா லட்டுவையும் பிடிச்சி எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ எல்லா லட்டும் பிடிச்சி எடுத்தாச்சு. பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். அடுத்து நம்மளோட வேலை டேஸ்ட் பண்ணி பார்க்குறது தான். டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. அந்த கேரட்டும் தேங்காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. அதனால தான் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, உள்ளேயும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். லட்டு வந்து உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஒரு முந்திரி பருப்பு வேறு உள்ளே ஒளிஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
சூப்பராக இருக்குங்க. வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகுது. முக்கியமாக இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம 400 கிராம் Carrot எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து அரை கப் சீனி, அதாவது 5லேருந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்குள்ளே சீனி வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ நான் சொன்ன அளவுகள் படியே எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வாயில் வச்சதும் கரைஞ்சி போகுது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக்கும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.